இந்திய தேசத்திற்கே எதிரானது. இந்த படத்தை நிரந்தரமாக தடை செய்ய வேண்டும். mohanlal, ப்ரொடியூசர் மற்றும் பிருத்திவிராஜ் ஆகியோரை கைது செய்து, என்ஐஏ கைது செய்து, உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் வைத்துக்கொண்டு கதையை மட்டுமே நம்பி கதை பண்ணக்கூடிய மலையாள சினிமாக்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் திணிக்கப்படுவதும், இப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை கொண்டு சென்று மக்களிடம் சேர்த்து மக்களின் மனநிலையை மாற்றி இந்திய அரசுக்கு எதிராகவும் இந்தியாவிற்கு எதிராகவும் ஒரு ஐம்பத்தெட்டு கட்டு கொடுத்துருக்குறாங்க சென்சார் போர்டுன்னு கேள்விப்பட்டேன். அந்த ஐம்பத்தெட்டு கட்டு கொடுத்தும் இது இந்திய தேசியத்துக்கு எதிராக இருக்கு. இந்த படம் தவறான ஒரு படத்தை முன்னெடுக்கிறாங்க, தவறான ஒரு கொள்கையை முன்னெடுக்கிறாங்க, இதுதான் சரின்னு சொல்றாங்க. மலையாள திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் டயலாக்லாம் மனப்பாடம் பண்ணிலாம் பேச மாட்டாங்க, ஃபுல்லாக ப்ராம்ப்டிங் தான். இப்போ சீரியலில் நாங்கள் ப்ராம்ப்டிங் வாங்கி தான் நடிக்கிறோம். அதே போல் மலையாள திரையுலகம் முழுவதும் ப்ராம்ப்டிங்கில் தான் போவோம். அப்படி ப்ராம்ப்டிங் வாங்கி பேசி நடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவாரா? கதை கேட்க மாட்டாரா? நீ சூப்பர் ஸ்டார் தானே, உன்னை மொழி சார்ந்து எவனும் ரசிக்கலையே, உன்னை ஒரு உன்னதமான மேம்பட்ட நடிகனாக நாங்கள் திரையில பார்த்துருக்கிறோம், நீ கதை கேட்டு நடிக்க மாட்டே. இப்போ நான் ஒரு வார்த்தையை சொல்றதுக்கும் அதே வார்த்தையை mohanlal சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு சார். நீ அரசியல் பேசக்கூடாதுன்னு நான் சொல்ல, நீ மோடி அரசாங்கத்தை விமர்சிக்க கூடாதுன்னு நான் சொல்ல, ஆனா பேசப்படக்கூடிய விஷயம் நேர்மையானதா, உண்மையானதா, அது அறம் சார்ந்த விஷயமா, அது நூறு பர்சன்ட் உண்மையான விஷயம் இருக்கா அப்படின்னு ஆராய தெரியாத முட்டாள் தானே இந்த Vijay.
சார், இப்போ மலையாள திரைப்படம் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவை காட்டிலும் சிறிய பட்ஜெட்லேயே பலவிதமான கருத்துக்கள், நல்ல கருத்துக்களாக வந்துட்டு மலையாளத்தில் சினிமாவில் படங்கள் வெளியாகி வருகிறது. தமிழ் சினிமாக்காரர்கள் அவர்களை பார்த்து திருந்துங்கள் அப்படின்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நெட்டிசன்கள்லாம் விமர்சித்து வந்துட்டு இருந்தாங்க சார். அந்த வகையில் சமீபத்தில் முன்னணி நடிகரான mohanlal நடிப்பில் வெளியான எம்புரான் படத்திற்கு பார்த்தீங்கன்னா தொடர் எதிர்ப்புன்றது ஒரு அலை உருவாகியிருக்கே, காரணம் என்ன சார்?
சார், காரணம் வந்து mohanlal அவர்களுக்கு மாநில அரசாங்கத்தில் பிரச்சனைகள் இருக்கு. இவர் தான் வந்து அங்கே இருந்த அம்மா அப்படின்ற நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்தார். அப்போ தான் ஏகப்பட்ட பெண்கள் சம்பந்தப்பட்ட பாலியல் தொடர்பான பிரச்சனைகள்லாம் பெருசாக வந்து பலர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏவே முகேஷ்ன்றவர் கூட குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டு விடுதலையாயிருக்காருன்னு நினைக்கிறேன். mohanlal மீதே குற்றச்சாட்டுகள் பதிவாயின. mohanlal வந்து ஒரு அசிங்கமாக ஒரு ஒரு நடிகையை பார்த்து, மேடையில் ஆடிக்கொண்டிருந்த நடிகையை பார்த்து அசிங்கமாக சில்மிசம் செய்து மோகன்லாலே செய்த சில்மிதத்தை வீடியோ வந்து வைரலாச்சு. அவர் அந்த அம்மா அமைப்பிலிருந்து வெளியேறி தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். இந்த இயக்குனர் பிருத்திவிராஜ் வந்து எப்பொழுதுமே இந்திய தேசிய விரோதியாக தான் கருத்துக்களை கூறியிருக்கிறார், ட்வீட் பண்ணியிருக்கிறார். அதுக்கான நிறைய ஆதாரங்கள்லாம் சமூக வலைதளங்களில் வந்துக்கிட்டே இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் கோகுலம் சிட்ஃபண்ட்ஸ்னு வச்சிருக்காரு. ஆனால் சர்ச்சு கட்ட தான் நிறைய நிதி உதவியை கேரளாவுக்கு ஒதுக்குறாருன்னு அந்த அதிபர் மேலேயும் பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. இவங்க மூணு பேரும் கூட்டணி அமைத்து இந்திய தேசத்துக்கு எதிரான, இந்தியாவிற்கு எதிரான, டீப் ஸ்டேட் என்று இயங்கக்கூடிய இந்திய தேசத்தை அழிக்க துடிக்கக்கூடிய டீப் ஸ்டேட்காரர்களை புனிதப்படுத்தியும் நேர்மைப்படுத்தியும் அவர்களால் வந்து நன்மை பயப்பது போலவும் ஒரு திரைப்படத்தை எடுத்திருக்கிறாங்க. ரெண்டாவது, அதில் வந்து நம்ம தேசிய பாதுகாப்பு குறித்து என் என்ஐஏவை குறித்து தவறான செய்திகளை தவறான நோக்கத்துடன் அந்த திரைப்படம் பதிவு செய்திருக்குது. இது இந்திய தேசத்திற்கே எதிரானது. இந்த படத்தை நிரந்தரமாக தடை செய்ய வேண்டும். mohanlal, ப்ரொடியூசர் மற்றும் பிருத்திவிராஜ் ஆகியோரை கைது செய்து, என்ஐஏ கைது செய்து அவர்களை விசாரணை வளையத்திற்கு கொண்டு வந்து இவர்களுக்கும் அந்த டீப் ஸ்டேட்காரர்களுக்கும் என்ன தொடர்பு என்பதை தீர விசாரித்து இவர்கள் ஒரு நியாயத்தை இந்த என்ஐஏவே செய்யணும். அதுக்கு இந்திய அரசாங்கம் வந்து பொறுப்பெடுத்துக்கணும். இந்த போல திரைப்படங்கள் வருவது நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லதல்ல. மலையாள திரைப்படம் போன்ற ஒரு உன்னதமான திரைத்துறையில் இருந்து கொண்டு உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் வைத்துக்கொண்டு கதையை மட்டுமே நம்பி கதை பண்ணக்கூடிய மலையாள சினிமாக்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் திணிக்கப்படுவதும் இப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை கொண்டு சென்று மக்களிடம் சேர்த்து மக்களின் மனநிலையை மாற்றி இந்திய அரசுக்கு எதிராகவும் இந்தியாவிற்கு எதிராகவும் ஒரு சூழலை மக்கள் மத்தியில் உருவாக்குவதற்கு போன்ற ஒரு திரைப்படத்தை எடுத்திருக்கக்கூடிய இந்த திரைப்படம் நிரந்தரமாக தடை செய்யப்பட வேண்டும் என்பதுதான் என்னோட தாழ்மையான கருத்து. ஒரு ஐம்பத்தெட்டு கட்டு கொடுத்துருக்குறாங்க சென்சார் போர்டுன்னு கேள்விப்பட்டேன். அந்த ஐம்பத்தெட்டு கட்டு கொடுத்தும் இது இந்திய தேசியத்துக்கு எதிராக இருக்கு இந்த படம். பிருத்திவிராஜ் என்கின்ற இயக்குனர் நடிகர் மிக மோசமான மிக கீழ்த்தரமான ஒரு இந்திய தேசிய விரோதி என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருப்பதாக நான் பார்க்கிறேன். இந்த படம் தடை செய்யப்பட வேண்டும். இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர் அனைவரும் கைது செய்யப்பட்டு விசாரிக்க வேண்டும். இந்த படத்திற்கு நிரந்தர தடை விதிக்க வேண்டும். இதுதான் என்னுடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்கு சார். இப்படிப்பட்ட படங்கள் வருவது தமிழ் இந்திய திரையுலகத்திற்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. தவறான ஒரு படத்தை முன்னெடுக்கிறாங்க, தவறான ஒரு கொள்கையை முன்னெடுக்கிறாங்க, இதுதான் சரின்னு சொல்றாங்க. டீப் ஸ்டேட்டுங்கிறவன் நம்ம இந்திய தேர்தலில் தலையிடுறான். அவன் நினைக்கிறான் யாரு பிரதமராக வரணும், யார் எதிர்கட்சி தலைவராக வரணும், யாரு என்னவாகுங்கிறத அவன் தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருந்துட்டு இங்க உள்ள கைக்கூலிகளுக்கு பணத்தை கொடுத்து காசை கொடுத்து எலெக்ஷன் நடத்துறான். இது எவ்வளவு பெரிய இந்திய தேசத்துக்கு விரோதமான செயல். இது கூட தெரியவில்லையா அந்த மலையாள சூப்பர் ஸ்டார் mohanlal உக்கு? இதெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டாரா அவரு? கதை கேட்க மாட்டாரா? பிரிவியூ பார்க்க மாட்டாரா? அப்படியே வந்து ப்ராம்ப்ட் வாங்கி நடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுவாரா mohanlal? மலையாள மலையாள திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் டயலாக்லாம் மனப்பாடம் பண்ணலாம் பேச மாட்டாங்க. ஃபுல்லாக ப்ராம்ப்டிங் தான். இப்போ சீரியலில் நாங்கள் ப்ராம்ப்டிங் வாங்கி தான் நடிக்கிறோம். அதே போல் மலையாள திரையுலகம் முழுவதும் ப்ராம்ப்டிங்கில் தான் போகும். அப்படி ப்ராம்ப்டிங் வாங்கி பேசி நடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவாரா? கதை கேட்க மாட்டாரா? நீ சூப்பர் ஸ்டார் தானே, உன்னை மொழி சார்ந்து எவனும் ரசிக்கலையே. mohanlal போட்டோ இருந்தால் mohanlal நடிகனாக அதில் இருக்கிறார் என்றால் உளுந்து உளுந்து அந்த பார்க்க படத்தை பார்க்கக்கூடிய mohanlal இல் தீவிர ரசிகன் தான் நான். எனது இளமை பருவத்தில் His Highness Abdullah, Madras to Tirunelveli, திருநெல்வேலி மெட்ராஸ் திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ்ன்னு ஒரு படம், இதை போல ஏகப்பட்ட திரைப்படங்கள் mohanlal நடித்ததுனாலேயே உளுந்து உளுந்து பார்த்து ரசித்தவங்க நாங்கள். உன்னை ஒரு உன்னதமான மேம்பட்ட நடிகனாக நாங்கள் திரையில பார்த்துருக்கிறோம். நீ கதை கேட்டு நடிக்க மாட்டே. இப்போ நான் ஒரு வார்த்தையை சொல்றதுக்கும் அதே வார்த்தையை mohanlal சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு சார். இந்த Vijay கோமாளி ஒரு வசனம் பேசுறான மெர்சல்ங்கிற படத்துல, சிங்கப்பூர்ல மருத்துவம் இலவசம், அங்க ஜிஎஸ்டி அஞ்சு பர்சன்ட், இந்தியாவில் மருத்துவம் இலவசம் இல்லை, இங்கு ஜிஎஸ்டி இருபத்தெட்டு பர்சன்ட் பேசுறான். முட்டாள் பேசுவானாத, முழு முட்டாள் பேசுவானாத. ஏதோ ஒரு டைலாக் ரைட்டர் எழுதி கொடுத்ததாகவே இருக்கட்டும், நீ ஒரு சூப்பர் ஸ்டார், நீ சொல்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீ பேசக்கூடிய ஒவ்வொரு வசனத்திற்கும் பொதுமக்களிடையே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்ப நீ பேச போற அரசியல் வசனத்தை நீ அரசியல் பேசக்கூடாதுன்னு நான் சொல்ல, நீ மோடி அரசாங்கத்தை விமர்சிக்க கூடாதுன்னு நான் சொல்ல, ஆனா பேசப்படக்கூடிய விஷயம் நேர்மையானதா, உண்மையானதா, அது அறம் சார்ந்த விஷயமா, அது நூறு பர்சன்ட் உண்மையான விஷயம் இருக்கா அப்படின்னு ஆராய தெரியாத முட்டாள் தானே இந்த Vijay. சிங்கப்பூர்ல மருத்துவமே, சிங்கப்பூர்ல நூறு சதவீதம் மருத்துவம் இன்சூரன்ஸ் அடிப்படையில் செய்யப்படுகிறது. நீங்க இன்சூரன்ஸ் பண்ணணும். ஒவ்வொரு மலேசியனும் நீங்க வெளிநாட்டிலிருந்து மலேசியாவில் போய் வேலை செஞ்சாலும் சரி, நீங்க மலேசியாவின் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுக்கான மருத்துவ காப்பீட்டை செய்து கொண்டு தான் போகணும். உங்க உங்க க கை நகம் கால் நகம் வரைக்கும் நீங்க இன்சூரன்ஸ் பண்ணி ஆகணும். அப்படி நீங்க இன்சூரன்ஸ் பண்ணிக்கிட்டு போனாலும் சில மருத்துவத்துறைக்கு இன்சூரன்ஸ் கிடையாது. பல் சிகிச்சை, கேன்சரு, டெலிவரி, இதுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடைக்காது. இதுக்கெல்லாம் நீ தனியாக தான் செலவு பண்ணணும். அந்த நிலையில தான் சிங்கப்பூர் மருத்துவத்துறை இருக்குது. கரெக்டுங்களா? ஆனால் இந்தியாவில் தமிழ்நாட்டை மட்டும் எடுங்க சார், கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பிரைமரி ஹெல்த் சென்டர் இருக்கு, ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கு, அதை ஃபுல்லாக இலவசம். மாவட்ட மருத்துவ மாவட்ட தலைமை மருத்துவமனைகள் இருக்கு, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் குறைந்தபட்சம் ஒரு மருத்துவக் கல்லூரி இருக்கு, அங்க அத்தனை இடத்துலையும் இலவச மருத்துவம். இதனில முதலமைச்சர் இலவச மருத்துவ காப்பீடு திட்டம், பிரதம மந்திரி இலவச காப்பீடு திட்டம் கொடுத்து மக்கள் மருந்தகத்தின் மூலமாக முப்பது முதல் எண்பது சதவீதம் வரை டிஸ்கவுண்ட்ல மெடிசன் விற்று இவ்வளவு தூரம் மக்களுக்கான மருத்துவ சேவையை செஞ்சு கொண்டிருக்கிறது இந்திய அரசு. ஆனால் இந்தியாவில் வந்து மருத்துவம் ஃப்ரீ இல்லை, மலை சிங்கப்பூரில் ஃப்ரீ, இங்கே இருபத்தெட்டு பர்சன்ட்டு, அங்கே அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டின்னு சொன்னானே அந்த முட்டாப்பையை பேசி நடித்தானே, அதே போல செயல்தான் இன்று mohanlal செய்திருப்பதும். இது தேச துரோகம், இது தேச விரோத செயல் என்பதை இதை வன்மையாக எம்புரான் படக்குழுவினரை கண்டிக்கின்றேன். இந்திய அரசாங்கத்திற்கு எனது அன்பான வேண்டுகோள், இந்த படக்குழுவினரை கைது செய்து இவர்களை தீர விசாரித்து டீப் ஸ்டேட் ஆட்களுக்கும் இவர்களுக்குமான தொடர்பை வெட்ட வெளிச்சமாக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கிறேன்.